நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அணிப்பான் தாழ் வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மிக மிக அற்புதமான ஒரு தினம். நம்ம யாரும் தவறவிடக்கூடாத மிக முக்கியமான தினம். இந்த ஆண்டோட கடைசி பிரதோஷ நாள், அதுவும் சனிக்கிழமையில வருவது அப்படிங்கிறது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. இன்றைய தினம் நாம் சிவன் கோவிலுக்கு கொடுக்க வேண்டிய மூன்று முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நான் ஏற்கனவே ஒரு பதிவில் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். அந்த பதிவை பார்க்காதவங்க நம்ம சேனலை போய் செக் பண்ணிட்டு அந்த பதிவை தயவு செய்து பாருங்க. இன்று இரவு நம் வீடுகளில் நாம் செய்ய வேண்டிய மிக எளிய வழிபாட்டின் மூலம் நம்மில் பெரும்பாலானோருக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு நல்ல வழியாக இருக்க போகிறது. தோஷம் என்றால் குற்றமுடையது, பிரதோஷம் என்றால் குற்றமில்லாதது. அந்த குற்றமில்லாத நேரத்தை தான் நம்ம பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்றோம். ஒவ்வொரு மாதமும் தேய்பிரையில ஒரு பிரதோஷம், வளர்பிறையில ஒரு பிரதோஷம், திரையோதசி திதியில வரக்கூடியது. இந்த பிரதோஷ வேலை ஏன் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களை காப்பதற்காக சிவபெருமான் பாற்கடல்ல இருந்து வெளிவந்த அந்த விஷத்தை உண்ட காலம்தான் அந்த பிரதோஷ காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ அடிப்படையில தீமைகளில் இருந்து காப்பாற்றுவதற்காக தான் சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை பருகினார். அந்த ஆலகால விஷத்தை பருகி அவர் வந்து சக்தியின் மடியில அப்படியே சாஞ்சிடுறாரு. ஏகாதசி அன்னைக்கு பருகிறாரு, துவாதசி அன்னைக்கு அவர் வந்து சக்தியின் மடியில படுத்துடுறாரு. அடுத்து திரையோதசி திதியில அவர் வந்து ருத்ர தாண்டவம், அந்த ஆனந்த தாண்டவம் வந்து ஆடுறாரு. நந்தியின் கொம்புகளுக்கிடையே அந்த தாண்டவத்தை அவர் நிகழ்த்துகிறார். அந்த தாண்டவத்தை பார்ப்பதற்காக தான் தேவர்களும் முனிவர்களும் வந்து ஒவ்வொரு சிவன் கோவிலுக்கும் வருவதா ஐதீகம். அதனால அந்த நேரத்துல மற்ற சன்னதிகள் எல்லாம் திரையிட்டு மூடப்பட்டிருக்கும். நம்மளும் மற்ற தெய்வங்களை அந்த நேரத்துல வழிபாடு செய்யக்கூடாது. அது வந்து ஒரு பெரும் பாவமாக கருதப்படுது. ஸோ நம்ம அந்த குறிப்பிட்ட நேரத்துல சிவபெருமானை மட்டும்தான் நம்ம நினைச்சு வழிபாடு செய்யணும். சிவாய நம அப்படிங்கிற அந்த பஞ்சராட்சர மந்திரத்தை நம்ம அந்த நேரத்துல தவறாமல் உச்சரிக்கணும். யார் ஒருத்தங்க சனி பிரதோஷத்தன்று கோவில்ல போய் அங்கு நடைபெறக்கூடிய அபிஷேக ஆராதனைகள்ல பங்கு பெறுறாங்களோ அவங்க 24 சனி பிரதோஷம் சென்று அதனால் கிடைக்கக்கூடிய பலன்களை பெறுவார்கள். அவ்வளவு அற்புதமானது இந்த சனி பிரதோஷம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடியது இந்த சனி பிரதோஷம். சரி, இன்னைக்கு நமக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடியது கடன் பிரச்சனை. அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு சிவபெருமானை வேண்டி ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லி ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு நம்ம இன்னைக்கு செய்ய போறோம். ஸோ தொடர்ந்து பாருங்க. அதை இன்னைக்கு மட்டும் நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமாக பிறக்கக்கூடிய ஆண்டுல உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். இன்று இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்பு இதை நீங்க செஞ்சீங்கன்னா போதும். எந்த ஒரு குறிப்பிட்ட நேரமும் இதற்கு கிடையாதுங்க. நீங்க 10 மணிக்கும் செய்யலாம், 11 மணிக்கும் செய்யலாம், 11:30 மணிக்கும் செய்யலாம். இல்லை நான் ஒரு 12க்கு தான் பார்த்தேன், நான் அப்போ செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பொருட்கள் உங்களிடம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் செஞ்சுட்டு தூங்கினா போதும். ஆனால் இதை நீங்கள் செய்வதற்கு சுத்தபத்தமாக இருக்கணும். இன்றைக்கி நீங்கள் அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. அதை மாதிரி தீட்டு காலங்களில் இருப்பவங்க கட்டாயம் இதை செய்யக்கூடாதுங்க. அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதற்கு தேவை ஒரே ஒரு கைப்பிடி கல்லுப்பு, அதற்கு மேலே வைப்பதற்கு ஒரு கிளாஸு. இந்த கிளாஸுக்கு கீழே கல்லுப்பு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா போதும். முழுசாக போடணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. இது ரெண்டுமே வந்து உலோகத்தினால் செய்யப்பட்டதாக இருக்கக்கூடாது. வெள்ளி, பித்தளை, எவர் சில்வரு, அதை மாதிரி செம்பு, இதை மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. இதை மாதிரி செராமிக் இருக்கலாம், கண்ணாடி இருக்கலாம், மண் இருக்கலாம். இதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. உப்பு இதை மாதிரி ஒரு தட்லேயோ அல்லது ஒரு பவுல்லையோ வச்சுக்கோங்க. அதற்கு மேலே ஒரு இந்த மாதிரி நான் கண்ணாடி டம்ளர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து டீ குடிக்கிற கப்பு, காஃபி குடிக்கிற கப்பு, அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு ஒரே ஒரு வில்வ இலை அப்படிங்கிறது வேணும். இந்த வில்வ இலை காய்ந்து தான் இருக்குது, பட் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். அதனால் தவறு எதுவுமே கிடையாதுங்க. இப்போ நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இதில் வந்து நீங்கள் இந்த உப்பு மேலே வந்து கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் குங்குமமை மட்டும் நீங்கள் வந்து வச்சிடுங்கங்க. ஜஸ்ட்டு கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் குங்குமம். இதை வந்து உங்கள் பூஜை அறையிலேயோ அல்லது பூஜை ஷெல்ஃப் இருக்கிற இடத்துலையோ நின்று நீங்கள் செய்யலாம். இதற்கு நீங்கள் வந்து கோயிலுக்கு அவசியம் போயிருக்கணும் அப்படிங்கிற எந்தவித அவசியமும் கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்தே கூட இதை நீங்கள் செய்யலாம். சில பேர் கேட்பீங்க, இதை நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் செய்யணுமா அப்படின்ட்டு. அதெல்லாம் கிடையாது. வில்வ இலை மட்டும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா போதும். இதற்கு மேலே சாதாரண தண்ணீர் நம்ம குடிப்போம் இல்லையா, அந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. வச்சிட்டு ஒரே ஒரு வில்வ இலையை மட்டும் இதில் போட்டுடுங்க.
சரிங்களா? அவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டம்ளரை உங்கள் கைகளில் எடுத்துக்கிட்டு உங்கள் வீடு முழுவதும் ஒரு ரவுண்டு போயிட்டு வரணும். உங்களுடைய ஹாலு, கிச்சனு, பெட்ரூமு, பாத்ரூம் போக வேண்டாம். கிச்சனு, அதுக்கப்புறம் ஸ்டடி ரூமு, வேறு ஏதாவது ரூம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை ஃபுல்லாக வந்து ஒரு தடவை எல்லாத்தையும் அந்த அவுட்லைனை கவர் பண்ணுற மாதிரி எல்லா மூலைகளும் எல்லா இடத்துலையும் இதை வச்சுட்டு நீங்கள் நடந்து போயிட்டு வரணும். ஒரு தடவை போயிட்டு வந்தால் போதும். அப்படி நீங்கள் நடந்து செல்லும் பொழுது நீங்கள் உச்சரிக்க வேண்டிய ஒரே ஒரு வரி மந்திரம் ஓம் நமோ பகவதே ருத்ரே, ஓம் நமோ பகவதே ருத்ரே, ஓம் நமோ பகவதே ருத்ரே அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை எத்தனை முறை வேணாலும் நீங்கள் உச்சரிக்கலாம். இத்தனை முறை தான் உச்சரிக்கணும் அப்படிங்கிற குறிப்பிட்ட எண்ணிக்கைகள் கிடையாது. வெறும் இந்த கிளாஸை மட்டும் எடுத்துக்கிட்டு தான் நீங்கள் வீடை வந்து சுற்றி வரணும். கீழே இருக்கக்கூடிய தட்டை எடுத்துக்கிட்டு போக வேண்டாம். வெறும் இந்த தண்ணீரும் வில்வ இலையும் போட்ட கிளாஸ் மட்டும்தான். திரும்ப வந்து இதை நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஹாலில் இருக்கக்கூடிய ஈசானிய மூலை, ஈசானிய மூலைனா வடகிழக்கு, நார்த் ஈஸ்ட் மூலையில் இந்த தட்டோட இதை நீங்கள் வச்சிடுங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் எல்லா சின்ன பசங்கள்லாம் தூங்கிட்டதுக்கு அப்புறம் இதை நீங்கள் செய்யலாம். ஜஸ்ட் இதை வச்சிடுங்க. திறந்த நிலையிலே இருக்கட்டும், நைட் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் இந்த உப்பை டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. கிச்சன் சிங்க்லேயோ பாத்ரூம் வாஷ் பேசின்லேயோ டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. இந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளிங்க. இந்த வில்வ இலையையும் நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நெகட்டிவிட்டி, அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். முக்கியமாக கடன் பிரச்சனை அப்படிங்கிறது முழுமையாக தீரும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.